குளிர்கால கூட்டத்தொடரில் எஸ்ஐஆர் குறித்த விவாதம். இந்த வீடியோவில் இந்திய பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய கூட்டத்தொடர்கள் என்ன என்னன்றதான் பார்க்க போகிறோம். பார்த்துருவோமா? நடுவண் அரசை மூன்று பிரிவுகளாக பிரிக்கிறோம்: நிர்வாகம், சட்டமன்றம், நீதித்துறை. சட்டமன்றத்தில் வரக்கூடியதான் இந்திய நாடாளுமன்றம். இந்திய நாடாளுமன்றத்தில் இரு அவைகள் உள்ளது. ஒரு அவை மாநிலங்களவை என்று அழைக்கக்கூடிய ராஜ்யசபா, மற்றொன்று மக்களவை என்று அழைக்கக்கூடிய லோக்சபா. இந்த இரண்டு அவைகளில் நடக்கக்கூடிய கூட்டத்தொடர்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். நாடாளுமன்ற கூட்டத்தொடர், நிதிநிலை அறிக்கை கூட்டத்தொடர் பிப்ரவரி முதல் மே வரை நடக்கும். மழைக்கால கூட்டத்தொடர் ஜூலை முதல் செப்டம்பர் வரை நடக்கும். குளிர்கால கூட்டத்தொடர் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதத்தில் நடக்கும். இதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். BMW car எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. B for budget session, M for monsoon session, W for winter session. இந்த மூன்று கூட்டத்தொடர் தான் நடக்கும். பாஸ், இப்போ உங்களுக்கான கேள்வி: மாநிலங்களவை உறுப்பினராவதற்கு எத்தனை வயது பூர்த்தி அடைந்தவராக இருத்தல் வேண்டும்? கரெக்டான ஆன்சரை கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. மறக்காம NYCTO IAS சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.